ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க, இன்னும் நலமாக இருப்பீங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா bitcoin, litecoin இந்த மாதிரி crypto currency யை ஃப்ரீயாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு சைடாக பார்க்க போகிறோம். இந்த சைடு இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து இதில் பன்னெண்டாவதாக பேமெண்ட் எடுத்திருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் எடுக்கலாம். இந்த சைட்ஸில் நீங்களும் லீடர் போர்டில் டாப் லிஸ்ட்டில் வரலாம். ஸோ ஃப்ரீயாகவே நம்ம வந்து எப்படி சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா சைடுமே ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான். ஸோ இந்த சைடும் அந்த வகையில் உங்களுக்கு வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போவோம். போகிறது அதை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு தாங்க. சரி வாங்க, இன்றைக்கி என்ன சைடுன்னு பார்க்கலாமா? இதுதாங்க ஃபவுசட் எக்ஸ் டாட் காம் அப்படிங்கிற இந்த சைடு. இந்த சைடை வந்து பார்த்துருக்கலாம். இது வரைக்கும் இதில் இரநூத்தி பதினாறு பேர் இருக்காங்க. என்னையும் சேர்த்து ரெண்டு யூஎஸ்டி டாலர் வரைக்கும் வித்ரா எடுத்திருக்காங்க. பன்னெண்டு வித்ரால் ஆயிருக்கு. அதில் பன்னெண்டாவது நான் தான் வித்ரா எடுத்திருக்கேன். இது வரைக்கும் பதினாலு நாள், இன்னையோட பதினாலு நாள் ஆன்லைனில் இருக்கிறாங்க. ஸோ புதுசாக வந்திருக்காங்க சைடு. ஸோ யார் பெத்த மவனோ தெரியல, அந்த சைடை நடத்துகிறாங்க. யாராக இருந்தாலும் சரி நல்லா இருக்கட்டும். நம்மளுக்கு பேமெண்ட் கொடுத்தா சரிதாங்க, நல்லா இருந்து போட்டோம். பேமெண்ட் கொடுக்கலான்னா தான் நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மினிமம் வந்து ஒரு சென்ட் இருந்தாலே நம்ம வந்து பேமெண்ட் எடுத்துக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் நாலு பென்னி அப்படிங்கிற ரேஞ்சில் பேமெண்ட் எடுத்திருக்கேன். நேற்று தான் Vaanavil Education அப்படின்னு சொல்லி வானவில் எஜு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். மற்ற பதினோரு பேர்லாம் யார் என்ன எதுலாம் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியவும் வேண்டாம். சை இந்த சைடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு மெயிலுக்கு வெரிஃபிகேஷன் வரும், அதையும் லிங்க் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுங்க. லாகின் பண்ணி வந்துட்டிங்கன்னா நம்ம டேஷ்போர்டு இது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் நான் இதில் தொண்ணூத்தோரு கிளைம் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் முறை நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கிளைமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ எனர்ஜி அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. மினிமம் நீங்கள் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்கலாம். மினிமம் ஒரு சென்ட் இருந்தாலே நீங்கள் வந்து பேமெண்ட் எடுக்கலாம். நான் litecoin இல் எடுத்திருக்கேன், நீங்கள் ட்ரான் காயினில் எடுக்கலாம் அல்லது bitcoin இல் எடுக்கலாம். உங்களுக்கு எந்த கரன்சி வேணுமோ எடுக்கலாம். litecoin இல் ஏன் எடுக்கேன் அப்படின்னா ஃபியூச்சர் இது வந்து பார்த்திங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் எனக்கு பர்டிகுலராக சில விஷயங்களுக்கு இது தேவைப்படுது, ஏன்னா இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை எடுக்கேன். மற்றெல்லாம் ரேட்டை ஏறுது இறக்குது, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ரொம்பவும் ஏறு இல்லை, ஏற்றம் இல்லாமல் இறக்கம் இல்லாமல் இது இருக்குது. இதை வச்சு சில கரன்சிகளை வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு கம்மியாகவே இருக்குது. அதனால இதை நான் பர்டிகுலராக சூஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காயின் வந்து நல்லா சூஸபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இதெல்லாம் வேறு அடுத்த பட்சம். இப்போ நம்ம இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லைன் படி ஆர்டர் படியே நம்ம வந்துக்குவோம். ஃபஸ்ட்டு மேனுவல் ஃபவுசட் அப்படிங்கிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒருக்க நீங்கள் வந்து கிளைம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை கிளைம் பண்ணலாங்க.
அதுக்கு மேலே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் சிஸ்டம் இது. ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்கள் வந்து இந்த கேப்சா கிளியர் பண்ணிடுறீங்க. மூணு ஒம்பது நாலு, ஸோ த்ரீ நைன் ஃபோர் இப்படிங்கிற ஆர்டர் படி நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. I am not ரோபோட்டை கிளிக் கிளிக் பண்ணிட்டு கலெக்ட் ரிவார்டு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. இது வந்து நம்ம மேனுவலாக ஃபவுசெட்டு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டல் லிங்க்னு ஒன்று இருக்கும். ஷார்ட்டல் லிங்கில் வந்துக்கிறோம். ஷார்ட்டல் லிங்கில் வந்துட்டோம் அப்படின்னா full and full short link தான். இப்போ வரைக்கும் இதில் வரைக்கும் ஒரு ப ரொம்ப புதுசாக வந்த சைடு, அதனால் இன்னும் நிறைய வரல. வரட்டும், வந்தால் நல்லாயிருக்கும். பதினாறு ஷார்ட்டல் லிங்க் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு சென்ட்டுக்கு நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த சைடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அஞ்சு முறை கிளைம் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து முறை, இதில் ஒரு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக ஒரு பதினாறு கிளிக் வந்து பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ ஆறு சென்ட்டு நீங்கள் சம்பாதிக்க முடியும். டாஸ்கில் எதுவும் கொடுக்கல. ஆஃபர் வால்ஸில் பார்த்தீங்கன்னா பிட்கோ டாஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்காப்புல. நான் பிட்கோ டாஸ்கில் ஏர்ன் பண்ணி அதையும் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அடுத்து இதெல்லாம் அட்வர்டைசர். அட்வர்டைசருங்கிறது நமக்கு தேவையில்லாதது. நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணங்க வரல. சரி, இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அச்சீவ்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே விஷயந்தான். ஒன்று, இருபது முறை கிளைம் பண்ணுங்கள். பவுசட்டை கிளைம் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பென்னியை வந்து கிளைம் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஒரு முறை தான் கிளைம் பண்ணியிருக்கோம். இன்னும் பத்தொம்போது முறை கிளைம் பண்ணோம்னா ஒரு இது இதை ஒரு இதை வந்து நம்ம எனர்ஜியை கலெக்ட் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன் இவ்வளோதான். அடுத்து ஷார்ட்டல் லிங்க்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பத்து இருபது ஐம்பது இந்த மாதிரிலாம் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த சைடுக்காரர் மட்டுமே சம்பாதிச்சா நல்லா இருக்குமா, நம்மளுக்கும் கொடுத்தா தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இதில் வந்து லீடர் போர்டுன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் லீடர் போர்டு. நம்ம நினச்சிருந்தா லெவல் ஒன்னில் இப்போ வந்துடலாம். ஒரு ஒம்பது முறை கிளைம் பண்ணால் நம்ம பொறுமையாக கிளைம் பண்ணிக்குவோம், வீடியோ எடுத்து போட்டுருவோம். ஃபஸ்ட் நம்ம பேமெண்ட் எடுத்தோம், பேமெண்ட் எடுத்துட்டோம்னா நம்ம நண்பர்களுக்கு வீடியோ போ மூலமாக தெரிவிச்சுக்குவோம் அப்படின்ட்டு. சாரி, வானவில் எஜ்ஜு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தில் இருக்குது. நம்ம வந்து இன்னும் லெவலை டச் பண்ணல பக்கத்தில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை முறை கிளைம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று ஒரு முறை கிளைம் பண்ணது மட்டும்தான். நேற்று தான் நான் கிளைம் பண்ணேன், நேற்றே பேமெண்ட் எடுத்துட்டேன். ரெண்டு சென்ட் இது வந்து லீடர் போர்டில் டாப் இருபது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறது. பதினஞ்சு பேர் இது வரைக்கும் லைனில் நிற்காங்க. நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிங்க்கு, இது ஆஃபர் வால்ஸ். நான் ரெண்டே ரெண்டு ஆஃபர் வால்ஸ் தான் பார்த்தேன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் என்ன ரொம்ப கம்மியாக கிடைக்கிது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சும்மா ஜஸ்ட் ஒரு டைம் பாஸுக்கு இதை வந்து ஒரு கிளைம் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ரொம்பவும் ஏர்ன் பண்ணிக்க முடியாது, அதையும் நான் சொல்கிறேன். அடுத்து ரெஃபரல்ஸ், சரிங்களா? இது லீடர் போர்டு, அதெல்லாம் வந்து வார வாரத்துக்கு ஒரு முறை கிடைக்கும். ரெஃபரல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் நீங்கள் யாருக்கா ஷேர் பண்ணுறீங்க, உங்கள் மூலமாக யாராவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து நூறுரூவா சம்பாதிக்காங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி கமிஷன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, நூறுரூவா கிடைக்குது உங்களுக்கு அப்படின்னா அதுலேருந்து பத்து ரூபா எனக்கு கிடைக்கிற மாதிரி.
அந்த மாதிரி ஒர்க்கு தான். இவ்வளோதாங்க இந்த சைட்டில். மேனுவலாக நம்ம வந்து பேமெண்ட் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு சென்ட் இருந்தால் தான் பேமெண்ட் எடுக்க முடியும். இருந்தால் நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இன்ஸ்டன்ட் கிடையாது, மேனுவலாக கொடுக்குறாங்க. சரிங்களா? நான் பேமெண்ட் எடுத்தே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நேற்று எடுத்தேன். ஆனால் எனக்கு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு தான் எனக்கு பேமெண்ட்டே சென்ட் பண்ணாங்க. அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க எனக்கு பேமெண்ட் வித்ட்ராவல் வாஸ் ப்ராசஸ்ன்னு சொன்னாங்க. இப்போ பதினாலு மணி நேரம் ஆகுது. எனக்கு வந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் நேற்று பேமெண்ட் எடுத்தேன். அதில் வந்து பேமெண்ட் எனக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக வரல. வெயிட் பண்ணி பார்த்தேன் இவங்க கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ ட்ரஸ்டடாக ஒர்க் பண்ணலாம். அதாவது சும்மா எப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கையில் இதை வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சென்டாக நம்ம வந்து பேமெண்ட் எடுக்கலாம். இதை ஃபாசட் பேல உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிறேனே. இவங்க அனுப்பிச்ச பேமெண்ட் வந்து இதுதான். நார்மலாக இருபத்தி நாலு ஜூன், அதாவது நேற்று எனக்கு அனுப்பிச்சது. மற்ற சைட்ஸில் நான் ஒர்க் பண்ணி அப்படியே ஏர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்து வர வர ஒவ்வொரு சைட்ஸும் நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து ஒவ்வொரு சைடாக நம்ம வந்து பார்க்குறதுல இந்த சைடு வந்து எப்படி அப்படிங்கிறத பார்த்து பார்த்தோம். இந்த சைட்ஸில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சைடை பற்றி நம்ம ரிவ்யூ சொல்கிறதா இருந்தால் பேமெண்ட் பே பண்ணுறாங்க, ஆனால் இன்ஸ்டன்ட் கிடையாது, லேட் மேனுவலாக தான் இவங்க வந்து பேமெண்ட் அப்ரூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க. ஆனால் ஒரு சென்ட்டுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொரு சென்ட் வந்து வித்ட்ரா எடுத்ததுக்கு அப்புறமே நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து நம்ம சேனலுக்கு தட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இனி அடுத்த வீடியோவை சந்திப்போம்.